உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில இருக்கோம். நம்ம இப்ப சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி யோக பலனை தரப்போறாரு தெளிவா விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம்.
தினமும் ராசி பலன் செய்திகளை தவறாமல் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி எங்கள் vijayanaanmeegam வாட்ஸ்அப் சேனல் பக்கத்தில் இணைந்து கொள்ளவும்.
கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இப்ப ஜென்ம சனி நடக்குது. அதனால இந்த பதிவை தெளிவா பாருங்க, விரிவா சொல்ல போறோம். கும்ப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமா நவம்பர் பதினைந்தாம் தேதி மரம் உங்க ராசியிலேயே சனி பகவான் நேர்கதியில பயணிக்கப்படுறாரு. இது கண்டிப்பா ஒரு முக்கியமான நிகழ்வு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. என்ன சார் ஏற்கனவே ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாளும் அப்படியே தான் இருக்கணுமா, நூத்தி முப்பத்தி நாலு பிரச்சனை அதிகமாயிடுமா, இல்ல நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல நிறைய பிரச்சனைகள்லாம் தீருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில தான் இருக்கீங்க. ஏன்னா இந்த கும்பராசி அப்படின்னாவே வாழ்க்கையை சிறப்பா வாழணும், பெருசா சாதிக்கணும், பெருசா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அதுலெல்லாம் நிறைய நடந்துட்டு சார். ஆனா இப்ப என்னுடைய வாழ்க்கையில ஒரு கஷ்டமான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்கேன், நிறைய நஷ்டங்களை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில. அதுவும் பாத்தீங்கன்னா முக்கியமா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எனக்கு வேலையில போயிருச்சு, வேலையில நெருக்கடி, வேலையில பாத்தீங்கன்னா உயர் அதிகாரிகளால தொல்லை, நிறைய நேரத்துல ஏன்டா வேலைக்கு வரோன்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஒரு காலகட்டத்துல நான் சொன்னதெல்லாம் ஆபீஸ்ல நடக்கும், நான் செஞ்சதுதான் எல்லாமே சிறப்பா இருந்தது. இப்ப நான் எது செஞ்சாலும் குறை சொல்லக்கூடிய நேரத்துல நான் எதை செய்தாலும் அதுல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை தான் இப்ப ஆபீஸ்ல நடந்துட்டு இருக்கு. இது மாறுமா சார்னா கண்டிப்பா மாறக்கூடிய ஆரம்ப கட்டம் தான் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள். ஏன்னா நேர்கதியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுடைய அளவு குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ ஓவர் நைட்ல சேர்ந்து சரியாயிருமான்னு கேட்டா அது கிடையாது. நல்லா நான் பிரச்சனைகள் அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள்ல ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு அதுல இருந்து வெளியில வரக்கூடிய நேரமாக இந்த நூத்தி முப்பத்தைந்து நாட்கள் இருக்கும் போது அப்ப நீங்க என்ன பண்ணலாம், வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா வேலை மாற்றம் பண்ணுங்க. வேலை மாற்றம் பண்ணா கிடைச்சிருமா சார்? கண்டிப்பா கிடைக்கும். ஆனா இத்தனை நாள் கிடைக்கல, கடந்த ஒரு ஆறு மாசமா உங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கல. ஆனா இப்ப அது கிடைக்கக்கூடிய நேரம். சில பேருக்கு என்ன கேட்டீங்கன்னா அந்த வேலை மாற்றம் கிடைக்கும் போது சம்பளம் கம்மியா வரலாம், இல்ல உங்களுக்கு அந்த பொசிஷன் கம்மியா வரலாம். அப்படி இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க.
அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா லைஃப் ஹாப்பியா தான் இருக்க போறீங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. சில பேருக்கு வெளியூர் போனாதான் வேலை கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். பாத்தீங்கன்னா வெளியூர்ல அப்ளை பண்ணா கிடைச்சிரும், நீங்க இருக்க ஊர்ல அப்ளை பண்ணா கிடைச்சிரும் கிடைக்காது. உங்க மனைவி கூட உங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான சூழல்கள் இப்ப இல்லை. அதனால வெளியூர்ல ஏதாவது வேலை கிடைச்சுன்னா ட்ரை பண்ணுங்க. இல்ல வேலை இல்லாம இருக்கீங்க, எனக்கு வேற வழியே இல்லை சார் அப்படின்னா கண்டிப்பா வெளியூர் போயிருங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்க வெளியூர் போய் வேலை தேடினீங்க அப்படின்னா உடனே பதினஞ்சு நாள்ல வேலை கிடைச்சிரும், ஒரு டீசென்ட் சேலரி கிடைக்கும், கொஞ்சம் லைஃபை ரன் பண்ணலாம். முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சரி பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். அதற்கான ஆரம்ப கட்டம் தான் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள். அதற்கான முயற்சிகளை அந்த கும்பராசி என்பது கண்டிப்பா செய்யலாம், எந்த தொந்தரவும் வராது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல பிஸ்னஸ்ல நிறைய சேஞ்சஸ் வரும். அந்த சேஞ்சஸ் எப்படி வரும்னா, ஏற்கனவே ஒன்றும் நடக்காம வந்து இப்ப பிஸ்னஸ் ஒண்ணு ஒன்னா நடக்க ஆரம்பிக்கும், செலவுகள் குறையும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் நெருக்கடி கொடுத்துருப்பாங்க, நிறைய பேர் டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, என்கிட்ட வாங்கின காசு கொடுங்க, இதுக்கு வட்டி கட்டல, அது செய்யல, இதை செய்யல, பேங்க் முத கொண்டு உங்களை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. அந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்க போகுது. கண்டிப்பா குறையும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அதுல பெரிய ப்ராப்ளத்துல இருந்து வெளில வந்துருவீங்க. அந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் நீங்க எந்த மாதிரி விஷயங்களை கையாள போறீங்க தான் ரொம்ப முக்கியம். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நேரம். அதனால எதெல்லாம் பிரச்சனையோ அதுல இருந்து வெளில வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில நேரங்களில் சில லாசஸ் எல்லாம் வரலாம், அது பரவாயில்ல சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வெளில வாங்க. சில பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பிசினஸ் நம்பி எங்கேயோ கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை ஏதாவது இடம் வித்து கொடுத்தலாம் அப்படின்னு யாராவது சொல்லும்போது கூட இல்ல வரட்டும், அந்த பணம் வந்துடும், அந்த பணம் வந்துடும், அந்த பணம் வந்துடும் சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாம ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்தாவது கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, அது நடக்கும். அதனால உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். கடனுடைய அளவு வளர்த்துக்கிட்டே போகாதீங்க. ஒரு பேங்க் லோன் வாங்கியிருக்கீங்க, சமாளிக்க முடியும்னா கண்டினியூ பண்ணுங்க. இல்ல வெளில தான் சார் வாங்கியிருக்கேன், கடன் அதிக வட்டிக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிட்டு வர்றது நல்லது. இல்ல உங்களால ப்ராப்பர்ட்டிலாம் இல்லை சார், எனக்கு எதுவுமே இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா வரும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் குறையும். வேலையில இருக்கணும் நல்ல மாற்றங்கள் உண்டு. நீங்க பழைய மாதிரி ரொட்டீனுக்கு வந்துடுவீங்க. ஒரு இஎம்ஐ கட்டுறது, ஹவுசிங் லோன் கட்டுறது, அந்த மாதிரி ரொட்டீன்லாம் வந்து அதுக்கான பண வரவுகள்லாம் வந்துடும். அந்த ஏற்கனவே அந்த நெருக்கடி கம்மியாகக்கூடிய நிலை இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக சிறப்பான ஒரு பலன்கள் உண்டு. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டுல பர்மனண்டா இருக்கணும், அதுக்காக முயற்சி பண்றேன் சார், இப்ப முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல வெளிநாடு வேலை கிடைச்சிடும். இதுல என்னன்னா பணம் செலவு பண்ணி போறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். ஏன்னா ஏழரை சனி முடியல, ஜென்ம சனி முடியல உங்களுக்கு, இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் ரிலீஃப் வரப்போகுது, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா முடிஞ்சு நினைச்சு அந்த பணத்தை செலவு பண்ணி நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறது செய்யறது அதெல்லாம் ஏமாற்றங்கள் கொடுக்கும். கவனமா இருங்க. ஆஃபீஸ் மூலியமா முயற்சி பண்ணுறீங்களா முயற்சி பண்ணுங்க. ஜென்யூன் சோர்சஸ்ல ட்ரை பண்ணுறீங்களா ட்ரை பண்ணுங்க, அது கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க அதிக ஆசைப்பட்டீங்கன்னா பிரச்சனைகள் வரும், அதுல கேர்ஃபுல்லா இருங்க. எங்க சார் அதிக ஆசைப்படலாம் சார், இருக்கிற பிரச்சனை தீர்ந்தா போதும், அதுதான் எல்லாருக்குமே உண்மையான ஆசையே, தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அதுவுமே தேவையில்லாத ஒரு மன சிந்தனையை கொடுத்து உங்களை மாட்ட வச்சிடும். கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி திருமண உறவுகளை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், இல்லைன்னா அதுல பிரச்சனைகள் கண்டிப்பா கொடுக்கும். இந்த ஜென்ம சனி இருக்கிறதுனால தேவையில்லாத தப்பான பழக்க வழக்கங்கள்லாம் வரும், அதுல கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தகாத உறவுகளால கெட்ட பேர் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கு நூத்தி முப்பத்தஞ்சு நாள். கேர்ஃபுல்லா. திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அப்படின்னா பேசுங்க, இல்ல பிரிஞ்சு இருக்குன்னா பிரிஞ்சு இருங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. தேவையில்லாத போய் அங்க போய் சண்டை போறது செய்யறது பண்ணீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்ன்னு போற மாதிரி இருக்கும். இப்ப இந்த நேரத்துல யாரையும் பஞ்சாயத்து கூப்பிடாதீங்க. இந்த இப்ப நீங்க போய் யாராவது மூலியமா பேசிட்டா சரியாயிரும்னு நினைச்சீங்கன்னா அந்த நபரை கரெக்டா தேர்ந்தெடுக்க மாட்டீங்க, அதுல பிரச்சனைகள் வரும், அவர் போய் பிரச்சனை அதிகமாகிடுவார். இல்லை கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா சேஃப். அதே போல திருமணம் ஆகாம இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணுங்க. இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல கண்டிப்பா ஒரு வரன் கிடைக்கும். அந்த வரன் கிடைச்சா கூட நான் மார்ச்சுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை வைப்பேன் அப்படின்னு இப்பவே டிசைட் பண்ணிட்டு பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஜென்ம சனியில பண்ணும்போது கடைசி நேரத்துல ஏதாவது கல்யாணம் நிக்கிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வரும். அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வரனை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்க பசங்களை, உங்க பொண்ணையோ உங்க பையனையோ கேட்டுட்டு முடிவு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு ஏதாவது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதை ரொம்ப போட்டு எதிர்க்காம அடுத்த ஒரு அஞ்சு மாசம், அதாவது நூத்தி முப்பத்தி நாள் அமைதியா இருங்க. அவங்களே கண்டிப்பா மனசு மாறுவாங்க. இல்ல அதுல ஏதாவது தப்பு இருந்தா கூட அவங்களுக்கு அது தெரிய வரும். அதன் மூலமாக பிரச்சனைகள் குறைக்கப்படும். தேவையில்லாம போய் நீங்களே பேசி உங்க பையன்கிட்ட பண்ண முடியாது, உங்க பொண்ணுகிட்ட பண்ண முடியாது, அதெல்லாம் நீ காதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது அவங்களுடைய மனத்தை அதிகமாக பாதிக்கும். அதனால தேவையில்லாத யோசனைகளை அவங்களும் செய்வாங்க. அதனால உங்களுக்கும் பிரச்சனை அவங்களுக்கும் பிரச்சனை. கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை இருக்கும், ட்ரீட்மெண்ட்டுங்க கண்டிப்பா குழந்தை பிறக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் நடக்கும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம் உடம்புல, அதனால ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க ஒன்றும் நடக்கலன்னா இந்த காலகட்டத்துல ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுங்க. கண்டிப்பா குழந்தை பேர் கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு உள்ள உள்ள நேரமாக இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் இருக்க போது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பண வரவுகள் உண்டு. பண வரவுகள் கண்டிப்பா வரும். அந்த பண வரவு கடனா வரதுக்கான சான்சஸும் உண்டு. அப்ப அதுல மட்டும் சேஃப்டியா சேஃபா காஷனோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாம ஆசைப்பட்டு பணம் வருதுன்னு நினைச்சிட்டு கடனா வருது பரவாயில்ல இத்தனை நாள் கேட்காம வந்து கேட்டோம் அது கிடைக்கல, இப்ப கடனாவது வருதுன்னு நினைச்சு அதிகமா ஆசைப்பட்டு கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. அதனால பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல் உண்டு.
கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்துல இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை வீட்டுக்கு ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே செய்யாதீங்க. அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் நான் செய்ய மாட்டேன். அது ஆயிரம் ரூபாயா இருந்தாலும் சரி, லட்சமா இருந்தாலும் சரி, கோடியா இருந்தாலும் சரி, புதிய முடிவுகள் எதுவும் எடுக்காம புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகாம இருந்துட்டீங்கன்னாவே வரக்கூடிய இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கைய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. மொத்தத்துல கும்பராசிக்கு இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் வாழ்க்கையில மாற்றத்தை நோக்கி, அடுத்த நிலையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு.